மறுத்துருச்சு. ஆனா எங்க ஊர்ல தேசபாஷா ஹிந்தின்னு சொல்லி எங்க தாய்மொழியான மைதிலியை, தாய்மொழியான போஜ்புரியை, தாய்மொழியான அவதியை, தாய்மொழியான ஹிம்மை மறந்து நாங்க இந்திய படிச்சோம். கணக்கும் அறிவியலும் பிசிக்ஸும் இங்க இருக்கக்கூடிய தாவரவியல் விலங்கியல் எல்லாம் ஹிந்தியில இருந்துச்சு. என் தாய்மொழி போஜ்புரி, என் தாய்மொழி மைதிலி. அதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனேன்னா ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் கூட பாஸ் ஆக முடியல. ஹிந்தி மண்டைக்கு ஏறல. ஹிந்தி மண்டைக்கு ஏறாதனால ஸ்கூலுக்கு சரியா போக முடியல. ஸ்கூலுக்கு சரியா போக முடியாதனால அப்பன் பார்த்த ஆடு மாடு மேய்க்கிற தொழில, தாத்தா பார்க்கிற பனையேறுற தொழில, தாத்தா பார்க்கிற விவசாயத்தை, தாத்தா பார்க்கிற செருப்பு தைக்கிறத, தாத்தா பார்க்கிற பறையடிக்கிறத, தாத்தா பார்க்கிற மீன் பிடிக்கிறத, தாத்தா பார்க்கிற விவசாயத்தை நாங்கெல்லாம் பார்த்தோம். வயசு 18 ஆச்சு. எங்க ஊர்ல வேலை பார்த்தா ஒரு நாளைக்கு 80 ஓவா கொடுப்பான், 100 ரூபா கொடுப்பான். அப்படியே எந்திரிச்சு பார்த்தா எந்த ஊருக்குடா போனா ஒரு நாளைக்கு 300 ரூபா கொடுப்பான், எந்த ஊருக்குடா போனா ஒரு நாளைக்கு 400 ரூபா கொடுப்பான். பார்த்தேன் இந்தி தெரியாது போடான்னு உலக தொடர்புக்கு ஆங்கிலத்தையும் உள்ளூருக்கு தமிழை படித்த தமிழ்நாடு எங்களுக்கு தெரிந்தது என்று இந்த ஊருக்கு வந்துட்டான் என் சகோதரன். கேட்டுப்பாரு, அவன் எவனுக்குமே இந்தி தாய்மொழி இல்லை. அவனுடைய தாய்மொழி போஜ்புரி, அவன் தாய்மொழி மைதிலி. வலிய திணித்து அந்த சகோதரனை இந்தி படிக்க வைத்ததால் என்னாச்சு? இன்னைக்கு வளருகிற மாநில பட்டியலில், வளர்ந்த மாநில பட்டியலில் தமிழ்நாடு, இந்தி தெரியாது என்று சொன்ன தமிழ்நாடு இரண்டாவது இடம். போக்குவரத்து துறையில் எத்தனை மணிக்கு போனாலும் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு போக முடியும். எத்தனை மணிக்கு சீட்டு வந்துடும். நாளைக்கு ஒரு சட்டத்தை பாஸ் பண்றதுன்னா ஒருவேளை இந்தியாவுடைய தேசிய மொழியாக இந்தி அறிவிக்க நம்ம சொன்னான்னா தமிழ்நாடு, ஆந்திராவும் கேரளாவும் தெலுங்கை, கன்னடத்தை, மலையாளத்தை, தமிழை அறிவிங்க நம்ம கேட்போம். அவன் முடியாது ஹிந்தி மட்டும்பா. உடனே பெரும்பான்மை பேசுகிற மக்கள், பெரும்பான்மை மொழி பேசுகிற மக்கள், ஹிந்தி பேசுகிற மக்கள் அதனால் ஓட்டு போடுவான்னு இந்தியாவை இந்திமயப்படுத்துகிற வேலையை அவன் செய்கிறான். அதனால் தான் மாண்புமிகு துணை முதலமைச்சர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களும் மிக தெளிவாக தீர்க்கமாக முடிவெடுத்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அன்பு கொண்ட மக்களே, ஒன்றே ஒன்றுதான். இவன் ஹிந்தி பெரும்பான்மை மக்கள் பேசுகிறான், இந்தி பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி என்று இந்தி ஆதரிக்கிறார்கள். இந்த பாராளுமன்றத்துக்குள், இந்தியாவுடைய பாராளுமன்றத்துக்குள் எல்லோரும் இந்தி ஆதரித்த போது இந்தி எதிர்த்து ஒற்றை மனிதராக அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி ஆக்ட் வந்தபோது தனி ஒரு மனிதனாக என்று வாதிட்ட பேரறிஞர் அண்ணா சொன்னார். ஒரு மரியாதைக்குரிய இந்தியாவுடைய முன்னாள் பிரதம அமைச்சர் நாம் போற்றுகிற ஜவஹர்லால் நேருவிடம் கேட்டார், எதற்கு ஹிந்தியை இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக மாற்றுகிறீர்கள் என்று. அதற்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி ஹிந்தி, பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி ஹிந்தி என்பதால் இந்தியை இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்கிறேன் என்று கேட்டார். அதற்கு பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய பேரறிஞர் அண்ணா கேட்டார், உங்கள் பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் இந்தியாவுடைய தேசிய விலங்கு எது என்று கேட்டார். அதற்கு அவர் பதில் சொன்னார், இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கம் என்று பதில் சொன்னார். இப்போது அது புலி. 1976ஆம் ஆண்டு இந்தியாவுடைய தேசிய விலங்கு புலியாக மாற்றப்பட்டது. அப்போ சிங்கம். ஏன் சிங்கத்தை இந்தியாவுடைய தேசிய விலங்காக